வணக்கம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். மதுரை மண் பெற்றெடுத்த மாணிக்கம், தமிழ் சினிமா தத்தெடுத்த தவ புதல்வன், அள்ளித்தந்து அள்ளித்தந்து கை சிவந்த கொடை வள்ளல் கருப்பு வைரம், உணவிலும் சமத்துவத்தை பேணி காத்த சொக்க தங்கம், இதய தெய்வம் எம்ஜிஆரின் மறு உருவம், தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிஞ்சிருக்காரு. அதுல நிறைய விஷயத்த நிறைய பேர் பேசினாங்க. நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் ஸோ உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்றேன். என்னன்னா, இந்த ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, நீங்களே இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா கஜேந்திரா படம் ஷூட்டிங் அப்போ அந்த இடத்துல நடந்த இந்த சம்பவம். அந்த படத்துல வந்துட்டு நிறைய நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணியில ஒரு ஃபைட் சீன் வரும், அந்த இடத்துல நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் வருவாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கும்போது என்ன, அவன் தண்ணியில வந்துட்டு அவங்களுக்கு வேற ஹீரோஸ்னா வேற ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தனி பாத்ரூம் கட்டி கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த பாத்ரூம்ல எல்லாரும் போயிட்டு இயற்கை உபாதைகளை கழிச்சிட்டு வந்து அந்த தண்ணியில வந்து அவங்க இருக்கணுமா இருக்கும். இப்போ வேற எந்த ஹீரோவா இருந்திருந்தா முதல்ல அவங்களுக்கு எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க எல்லாம் கழிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தண்ணியில இறங்கட்டும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கேப்டன் வந்துட்டு அப்படி சொல்லல. ஏன் மக்கள், ஏன் ஜனம், என்ன ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் நம்புறாரு, ஜனங்களை நம்பி அவங்க உள்ள போய் அவர் இறங்கி அந்த சீனை முடிக்கிறாரு. அதை விட இன்னொரு பெரிய சம்பவம் அதே படத்துல நடந்திருக்கு. அது இன்னும் இம்ப்ரெஸ்ஃபுல்லா இருக்கும், யோசிச்சு பாருங்க. ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க ஒரு நாள் ப்ரொடியூசர் திட்டிடுறாரு. ஏதோ ஒரு மிஸ்டேக் அங்க ஏதோ நடக்குது, அதனால லேட்டா வந்துட்டாங்க என்ன ஒரு விஷயத்துக்காக ப்ரொடியூசர் வந்து தவறான ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. என்னன்னா, நீங்க சாப்பிட தானே வரீங்க, இங்க நல்லா சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுறீங்க, ஆனா வேலை ஒழுங்கா செய்யறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கேட்டதுல இருந்து என்ன இருக்குன்னா, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாரம் அந்த யூனிட்ல சாப்பிடல. சாப்பிடலன்னதுமே இந்த விஷயம் வந்துட்டு ஒரு வாரம் பாருங்க, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஷூட்டிங் யூனிட்னா ஒரு 300ல இருந்து 500 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த 300ல இருந்து 500 மெம்பர்ஸ்ல இவங்க யார் அவங்க யாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்ப இல்ல உள்ள ஹீரோக்களா இருக்கட்டும் பழைய ஹீரோக்களா இருக்கட்டும், முடிச்சதுமே கேரவனுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா இவர் பாருங்க, அந்த 300ல இருந்து அந்த 500 பேருக்குள்ள அந்த ரெண்டு ஏடியை கவனிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டரை இவர் வாட்ச் பண்ணியிருக்காரு, ஒரு வாரம் வாட்ச் பண்ணியிருக்காரு. ஒரு வாரம் வாட்ச் பண்ணிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, ஏன் நீங்க ரெண்டு பேரும் இங்க சாப்பிடாம வெளியில போய் சாப்பிடுறீங்க? அவங்க சாயங்காலம் போயிட்டு மத்தியானம் பட்டினி இருந்து சாயங்காலம் போய் வெளியில சாப்பிட்டுருக்காங்க. அப்ப ஏன் இங்க நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க இதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட அவங்க கம்ப்ளைண்டா சொல்லல, இவருக்கு வாட்ச் பண்ணி கேட்டிருக்காரு. கேட்கும்போது அவங்க சொல்றாங்க. சொன்னதுமே இப்போ என்ன ஆகுதுன்னா, கேப்டன் வந்துட்டு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு போயிட்டு ப்ரொடியூசரை வந்துட்டு கண்ட மேனிக்கு கத்திட்டு, ப்ரொடியூசர்கிட்டயே சண்டை போட்டுறாரு. ப்ரொடியூசர் கிட்ட சண்டை போட்டு, இனிமே உன்னோட யூனிட்ல நான் சாப்பிட மாட்டேன், இந்த உன் காசுல வர சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன், இந்த மொத்த யூனிட்டுக்கு என் வீட்டுல இருந்து சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் வீட்டுல இருந்து சாப்பாடு தர வச்சு சாப்பிட்டுருக்காரு. எப்பேற்பட்ட மனுஷன் பாருங்க. நமக்கு அதெல்லாம் நினைக்கும் போது அவரோட பிரிவை நம்ம தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம சாப்பிடுற விஷயத்துல அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னா, ஏன் தட்டுல இருக்க அந்த சமத்துவம், சாப்பிடுற விஷயத்துல சமத்துவத்தை அவரு காட்டியிருப்பாரு. என்னன்னா, என் தட்டுல என்ன இருக்கோ, என் தட்டுல வர்ற அந்த சமபந்தி போஜனம்னு சொல்லுவாங்க, என் தட்டுல என்னென்ன இருக்கோ, கடைசி ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், கடைசியில இருக்கிற யாரோ ஒரு லைட் பாயா இருக்கட்டும், ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இதே உணவு, அவங்களுக்கு இதே குவாலிட்டியில அவங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொல்றேன். ஒரு ஒருத்தரா பேசும்போது நமக்கு அப்படியே புல்லரிச்சு போகுது. அப்படி ஒரு இந்த இப்படி ஒரு மாமனிதன் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, ஒருத்தர் சாவு, ஒருத்தர் மறைவுக்கு அப்புறம் அவர் நல்லது செய்வாங்க, அவர் நன்மை செஞ்சிருக்காரு, அவர் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்திருக்காரு, பண உதவி செஞ்சிருக்காரு, அவசரத்துல உதவி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா கேப்டன் இறந்ததுக்கு மொத்த திரையுலகமா இருக்கட்டும், மொத்த தமிழ் மக்களா இருக்கட்டும், அங்க அவரை பார்க்க வந்தவங்கள மொத்த ஜனமும் அவங்க கேட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பசி ஆற்றினார். மகாபாரதத்துல சொல்லுவாங்க, கர்ணன் வந்துட்டு எல்லா கொடையும் செஞ்சாங்க, ஆனா அன்னதானம் மட்டும் செய்யல. ஆனா ஒரு விரலை காட்டுனதுக்கு அந்த விரலை வச்சு அவர் சொர்க்கத்துக்கு போற வழியில தான் அவரோட பசி ஆரிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேப்டனுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனா கர்ணனை நம்மளால நேரா பார்க்க வாய்ப்பில்லை, ஆனா கேப்டன் உருவத்துல நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நீங்க அவரோட படங்களை பாருங்க, அவரோட எல்லா படத்துலயும் அவர் கம்யூனிசத்தை தான் பேசுவாரு, தைரியமா பேசுவார், ஓப்பனா பேசுவாரு. எல்லாரும் ஒரு நடிப்பா வெளிப்படுத்துவாங்க. ஆனா கேப்டன் மட்டும் அந்த கம்யூனிச சித்தாந்தத்தை அவர் வெளிப்படுத்துவார். உண்மையான ஒரு கம்யூனிஸ்டா இருந்தவர் கேப்டன் மட்டும்தான். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதே போல கொரோனா வந்தப்போ எல்லாரும் கை தூக்கிட்டாங்க. அது மண்ணிலேயே புதைஞ்சாலும் அது வைரஸ், அது இருந்துதான் இருக்கும் அப்படின்றதுனால எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க. யாருமே ஒத்து வரல, முன் வரல. ஆனா அந்த நேரத்துல கூட அப்பவும் இவர் வந்துட்டு சிக்காதான் இருந்தாரு, அந்த அளவுக்கு ஆக்டிவாலாம் கிடையாது. ஆனா என் காலேஜை நான் தரேன், என் காலேஜ்ல நீங்க புதைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காலேஜ்ல அத்தனை பணத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க, புதைக்க வச்சாரு. மாமனிதன்னா மாமனிதன் தான், மேன்மக்கள் எப்பவுமே மேன்மக்கள் தான். அவரை கலாய்ச்சவங்க, அவரை மீம்ஸ் போட்டவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு ஃபீல் பண்ணுவாங்க, எல்லாரும் இன்னைக்கு ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஒரு மாமனிதனை இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் அவரோட அரசியல் அப்படி கிண்டல் பண்ணுவாங்க, அப்படி ஒரு மீம்ஸ் போட்டு அப்படி அப்படி அவரை அசிங்கப்படுத்தினாங்க. ஆனா அவரை சட்டசபையில நாக்கு துருத்திட்டாரு, அப்படி செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டாரு, எதனால செஞ்சாருன்ட்டு ஒருத்தர் கூட ஒரு மீடியா கூட காட்டல. ஏன்னா அவருக்கு அன்னைக்கு கேட்ட கேள்வி பால் விலை உயர்ந்துச்சுன்னு தான் சண்டை போட்டார். அன்னைக்கு பால் விலை உயர்ந்துச்சுன்னு சண்டை போட்டார். அவரு எந்த ஒரு உண்மைங்க, ஜால்ரா அடிக்க தெரியாதுங்க அவருக்கு. அவருக்கு கூட்டணியில் இருக்கிறோமே அதனால எதை வேணாலும் பேசலாம் அப்படின்றது தெரியாதுங்க. அதனால இருக்கிறது இருக்கிறபடி ஓப்பனா பேசுவார், தைரியமாவும் பேசுவார். இப்படி ஒரு மனுஷனை நம்ம அரசியலிருந்து நாம தான் இழந்துட்டோம். மீம்ஸ் போட்டு மீம்ஸ் போட்டு அவரை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி இன்னைக்கு அவரோட டெத்தை கவர் பண்ண எல்லா ஊடகங்களும் எல்லா மீடியாவும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் அசிங்கப்படுத்தின மீடியாவுக்கு தான். ஏன்னா அவரோட ஒரு பக்கத்தை தப்பான பக்கத்தை மட்டுமே காட்டினாங்க, காட்டி அப்படிதான் செஞ்சாங்க. இன்னைக்கு பிஸ்மி சீனியர் ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர் அவர் சொல்றாரு, ஊடகங்கள் நடந்துக்கிற முறையே தப்பா இருக்கு. ஊடகங்கள் அவர் ஒரு வீடியோவிலே பார்த்தா அவர் முழுசா பேசியிருக்காரு. அந்த வீடியோ முழுக்க ஊடகத்தை பத்தி தான் பேசியிருக்காரு. இதை தான் அவர் கேட்டாரு. அவர் என்ன செஞ்சாரு, காரி துப்புனாரு. இன்னைக்கு நிறைய பேர் துப்பிட்டு தான் இருக்காங்க, நிறைய ஊடகங்களை காரி துப்பிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் அப்படி செய்யல. என்னன்னா திட்டமிட்டு பழி வாங்கப்பட்டார், அவரை பழி வாங்கினாங்க. நல்ல ஒரு மனிதனையும் நல்ல அரசியல் தலைவரையும் நாம இழந்துட்டோம். அதுக்காக ஆரம்பத்திலே என்ன சொன்னேன், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நம்ம அட்லீஸ்ட் நம்ம எம்ஜிஆரை கூட நம்ம நேராக பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இவர் உருவத்துல நம்ம பார்த்துட்டோம் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கேப்டன் ரூபத்துல நம்ம எம்ஜிஆரை பார்த்துருக்கோம். ஏன்னா கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க அவரை. பட் ஆனா அதுக்கு தகுதியான ஆள் அவர் மட்டும். கடைசியா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் மாறாது, இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். நன்றி.